நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ஆஹா, எவனோ ஒருத்தன் நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை கீழே கொட்டிட்டு போயிட்டான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கே. என்னடா அது முன்னாடி கூண்டு இருக்கு. அடா பாவிகளா, சோத்தை போட்டு போட்டு தள்ள பார்க்குறீங்களா? இப்போதானடா உங்களை பாராட்டினேன். இந்த கூண்டில் சிக்கவன் நினச்சியா? நடக்காதிரியே. ஏம்மா குண்டம்மா, இப்படி கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி வெறப்பா நிற்கிறியே, என்ன விஷயம்? அதுவா, என் வீட்டுக்காரன் என்னை விட்டுட்டு என் சக்கரத்தி கூட ஊற சுத்திட்டு இருக்கானா. அவன் வீட்டுக்கு வந்தா அவனுக்கு பொங்க வைக்கணும், அதான் நின்றுட்டு இருக்கேன்.
ஏன் இந்த ரத்த வரி?
என்னடா அப்படி பார்க்குற? இந்த பையன் சாப்பிடு. அவன் தின்னு இப்போ என்ன வெட்டியா முறிக்க போறான்?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
அடே நாசமா போனவனே, இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா சுத்துற? இதுக்கு பேசாம நீ பிச்சை எடுக்கலாம்.
有人，
தலை தலை, எப்போ பார்த்தாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸோடய சுத்திட்டு இருக்கீங்களே, நீங்க இந்த குணா குகையில விழுந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் காப்பாத்துவாங்களா? அட நீ வேற, கல்லு தடிக்க குப்புற விழுந்தாலும் ஒரு பையன் காப்பாத்த வர சரக்கு இருக்குன்னு சொல்லி பாரு, எல்லா பையலும் திபு திபுன்னு ஓடியாந்துருவானுவ.
இதையே ஷேர் பண்ணிப்போம் மச்சி.
டே கருவாயா, ஏன்டா சோகமா இருக்க? லவ் ஃபெயிலியர் மச்சி, அதான் சோகமா இருக்கேன். உனக்கு அட்வைஸ் சொல்றேன் கேளு. லவ் ஃபெயிலியர்னு சரக்கு ஓவரா அடிச்சு கிடிச்சு தொலைஞ்சிடாத. ஈரல் நமக்கு ஒன்று தாண்டி இருக்கு, அப்புறம் சங்கு தாண்டி. நம்ம சங்கத்தால எவன்டா அடிச்சது? கிளப்படா வண்டியா, இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம்.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
பாஸ், இந்த வண்டியில போய் என்னைக்கு அவனுங்களை அடிக்கிறது? இன்னைக்கு பொழுதே போயிடுமே. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், மூடிக்கிட்டு தள்ளு. நம்ம அடி வாங்குறத பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆர்வமா இருக்கான். டே கருவாயா, விட்றா, அந்த சோத்தை நான் தின்னே ஆகணும். டேய், என்ற பிள்ளைங்க ஒரு வாரமா சாப்பிடாம இருக்கானுங்க, அவனுங்க திங்கிட்டோம்டா. அடிங்க கருவா நாய, சொல்லிக்கிட்டே இருக்க, பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க. இவங்களை இன்னைக்கு எப்படி தூக்கி போட்டு பந்தாடுறான் பாரு. அட்டா பாவிகளா, கொஞ்ச நேரத்தில் தட்டை கழுவி சுத்தமா வச்சிருக்கீங்க. எல்லாரும் ஓடிடுங்க, ஒரு பையன் கண்ணு முன்னாடி நிற்க கூடாது. தட்டு இருந்தா தானே திம்பிங்க, இந்த தட்டு கூட உங்களுக்கு கிடையாது. என்னடா பண்ண போற? நைன்டிஸ் கிட்ஸா பிறந்தது தப்பா போச்சு. கல்யாணம் பண்றதுக்கு ஒரு ஃபிகர் கூட கிடைக்க மாட்டேங்குது. அதனால நான் சாக போறேன். சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடு.
அவா அவா அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா அவா.
有人。
நல்ல சாப்பாடு. தக்காளி எங்க அப்பா அப்பவே சொன்னான், வெளியில போறவனான வீட்டுக்குள்ள விடாதன்னு. சொன்னதை கேட்டனா எங்க சோத்தையும் தின்னுபிட்டு எங்க முன்னாடி ஏப்பம் விடுறியா? தம்பி டேய், இவனை என்னடா பண்ணலாம்? அண்ணே, அவன் இந்த வீட்டை விட்டு போக மாட்டான். வா, பேசாம நாம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஐயோ ஐயோ, என்னம்மா குளிருது. இந்த வீட்டில் ஒரு ஹீட்டர் வச்சிருக்கானா என்ன? இங்கே ஒரு பொந்து இருக்கு, உள்ளே போய் நிம்மதியாக படுப்போம். அடேய், அது பொந்து இல்லடா, என் வாய். ஓனர் வேற பார்க்குறான், இல்லைன்னா அப்படியே மூங்கிடலாம்.
அடே உள்ள போங்கடா. நான் கஷ்டப்பட்டு லெக் பீஸ்க்காக வளர்த்தா நீ வந்து இவங்கள வடை மாதிரி தூக்கிட்டு போயிடலான்னு பாக்குறியா? அது எங்கிட்ட நடக்காதுப்பா, அதுக்கு வேற ஆளை பாரு. தலை என்ன தலை போர்வைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க? அடே கொம்பி தலையா, வெளியே வெயிலா இருக்கு, அதான் போர்வை பொத்திட்டு இருக்கேன். ஆமா, இவர் பெரிய எம்ஜிஆர் தக்க தக்கன்னு மின்றாரு. போடா நாரப்பாயில.
டேய் நில்லு நில்லு நில்லு, நாயே அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாயே, நில்லுடா நில்லுடா. டேய் இரு, இரு.
ம் ம் என்னாச்சு நமக்கு வெளியே போக முடியல? நமக்கு ஆகாதவங்க ஏதோ பண்ணிட்டாங்களோ? இதை வெளியே எடுத்துட்டு போகாம விட மாட்டேனே. இப்போ வேற ஐடியா பண்றேன். என்னடா ஆச்சு, இப்பவும் எடுக்க முடியல? ம் ம் யாருக்கிட்ட? எங்களுக்கு உடம்பெல்லாம் மூளையாக்கும். அடே அடே என்னடா பண்ற கோலகார பாவி? பெருசாகட்டும்டா, அப்புறமா வருத்துட்டீங்களா? இதை தாண்டா ஆறு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கா, அது அப்படியே தாண்டா இருக்கு. அது கலர் ஃபிஸ்டான்னு சொன்னா எங்க கேட்கறான்?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போ.
மன்னா, எல்லோரும் போருக்கு தயாராகி விட்டார்கள், சீக்கிரம் கிளம்புங்கள். அடே நகுனா பண்டிகளா, இந்த குதிரை ஏன்டா தூரமா நிக்குது? நீங்கள் தான் பெரிய வீரர் ஆயிற்றே, தாவி ஏறுங்கள்.
பல பேர் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் குதித்துத்தான் ஆக வேண்டும். பயந்தது போதும், பாய்ந்து விட புலிகேசி.
ஏன்டா மாவனை கோவமா இருக்க? அடே நில்றா, நீ எல்லாம் ஒரு அப்பனா? ஒரு வேலை வெட்டிக்கு போறதில்ல, எனக்கு வச்சு சோத்தையும் தின்னுபிட்டு வெட்டி நான் பேசிட்டு திரியிறியா? டே தகப்பா நில்றா நில்றா, அவன் காலை உடச்சி கையில கொடுக்குறேன். அட தலுக்கு புழுக்குன்னு நாட்டுக்கட்ட மாதிரி இருக்கால, மடங்கு தானே நூலை விட்டு பார்ப்போம். டே மாமனே, ஏன்டா அவளை துரத்துற? இந்த பொண்ணு நல்லா இருக்கியா? அடே அவன் உன் சித்திடா. யோ இருந்தது ஒன்னே ஒன்று, இதையும் நீ விட்டு வைக்கலையா?
இந்த ஒண்ணுதான் பாக்குறது கண்ணுக்கு லட்சணமா இருந்தது, அதையும் என் தங்கச்சின்னு சொல்லி என் தலையில கள்ளத்துக்கு போட்டிய.
மெண்டல் பயப்புள்ள என்னத்த அப்படி தேடிக்கிட்டு இருக்கான்? நல்லா தானே இருந்தான். ஐயோ பாவம், அரை பைத்தியமாயிட்டான். தேடிக்க யாரை பார்த்த மெண்டல் பையன்னு சொன்னேன்? நம்ம மனசுக்குள்ள தானே பேசணும், இவனுக்கு எப்படி கேட்டுச்சு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அங்கே என்னத்த அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கான்? அங்கே என்ன தமன்னா ஆடுது? யோ அங்கே என்ன வேடிக்கை, வாயை விளாட்லாம். பேசாம போயிடு, வர கோத்துக்கு மண்டையை பொழந்துருவேன். நான் பாட்டுக்கு சிவனான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன், கெடுத்து விட்டானே. ஆஹா செம்ம ஃபிகர் வண்டியில போகுதே. டிரைவர் வண்டியை கொஞ்சம் பொறுமையா ஓட்டியா? ஏன் சார் ஆபீஸ்க்கு நேரமாச்சு. அந்த ஈர வெங்காயெல்லாம் எனக்கு தெரியும், பொறுமையா போ. இந்த பொண்ணுக்கிட்ட அட்ரஸ் வாங்கிக்கிறேன். அடாடாடாடா, என்ன சுகம் என்ன சுகம், ஏதோ ஒரு அடி வயிற்றுல மாற்றம்.
ஓ சூரியன் வரட்டும் வரட்டும், துன்பத்திலும் ஒரு இன்பம்.
அச்சச்சோ சுச்சு போயிட்டோமோ. ஓனர் பார்த்தா பின்னி பெடல் எடுத்துருவான். இதை எப்படி மேட்ச் பண்றது? சரி காலையிலே குளிச்ச மாதிரி சீன் போட்டுருவோம். எதை கொடுத்தாலும் முன்ன முன்ன வாயை வச்சிட வேண்டியது.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
இது வயிறா ஒன்னா ஜாலா? அடி இங்க கூந்தலுக்கு பிறந்தவனே, உனக்கு கொடுக்கலன்னு காண்டு. உனக்கு வேணும்னா தின்னுட்டு கவரை போடுறேன், வேணும்னா பொறுக்கிட்டு போ. அச்சச்சோ, நான் இருக்கும்போது நீ ஆண்டி அழுவுற? நானும் ஜிம்முக்கு போறேன், டயட் மெயின்டைன் பண்றேன், உடம்பு மட்டும் குறையவே மாட்டேங்குது. மூதேவி நல்லா மாடு மாதிரி திங்க வேண்டியது, அப்புறம் உடம்பு குறையலன்னு மூக்க செந்த வேண்டியது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
அட என்னடா இது, வெறும் சோத்தையே போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. டேய் ஒடியாங்கடா, அம்மா வந்துட்டா. ஏ அம்மா அம்மா கொஞ்ச நேரம் இரு, நாங்க பாலை குடிச்சிக்கிறோம். ஆஹா, இவனுக்கு வர்ற வேகத்தை பார்த்தா நம்ம பிளட்டையும் சேர்த்து உறிஞ்சிருவானுங்க போல இருக்கே. ஆளை விடுங்கடா சாமி.
பூரா சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
அடியே ரொம்ப ரிஸ்க் எடுத்து கயிறு போட்டு உள்ள வந்திருக்க, கதவை துறடி.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி இதயமே.
சாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. போன வாரம் எங்கிட்ட இருந்து வாங்கின துட்டு எங்க? ஆஹா, கரெக்டா ஞாபகம் வச்சிருக்காயா. யோ, உனக்கு என்ன வேணும்? அடியே ரசத்தி, நான் உன் புருஷன்டி, இந்த பெட்ல படுக்க ஓரமாய் கொஞ்சம் இடம் வேணும். அதெல்லாம் முடியாது, வெளியே போய் வராண்டால படு. உன்னை கட்டினதுக்கு உன் தங்கச்சி கட்டியிருக்கலாம், எல்லாம் என் நேரம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டேய் தம்பி, டேய் எங்கடா இருக்க? அண்ணே இங்கே பாரு, நான் இங்கே தான் இருக்கேன். ஊர்ல இருந்து அங்கிள் வராங்களாம். ஐயோ அங்கிளா, அந்த ஆள் சரியான பூமராச்சே, என்ன கேட்டா வீட்டை விட்டு ஓடிட்டேன்னு சொல்லு. யார் சார் இவங்க? இவதான் என் பொண்டாட்டி. போன வாரம் தான் கல்யாணம் பண்ணேன். வீட்டில் மாட்டுறதுக்கு நல்ல ஃபோட்டோவே இல்லை, ஒரு ஃபோட்டோ எடு. நல்லா நெருங்கி உட்காருங்க. இது போதுமா? இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க சார். இப்போ பாரு.
என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
ஒண்டியா ஒருத்தன் பழத்தை திங்கிறானே, திங்கிறியான்னு கேட்குறானா பாரு. என்ன இவன் நம்மளையே பார்க்குறான். இவர்கிட்ட கேட்போம். சார் சார், இந்த தோலை எங்கே போடுறது?
பேங்க்ல போடு.
பேங்க்லயா?
கீழே போடுறா.